வலைக்கும் சலாம்.
உஸ்தாத், இன்னைக்கு என்னோட தலைப்பு வந்துட்டு பேணுதல் உஸ்தாத்.
ஆ பேசுங்க.
அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ ஆலா அலி சய்யதினா முஹம்மதின் வ பாரிக் வ ஸல்லி அலைஹி.
ஸல்லல்லாஹு.
நிகரற்ற அன்பான நிகரற்ற அருளாளனுமாகிய அளவற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தினாலும் ரசூலின் மீது ஸலவாத்து கூறியும் இன்றைய உரையை வந்து நான் துவங்குறேன். இன்னைக்கு என்னோட தலைப்பு வந்துட்டு பேணுதல். பேணுதல் அப்படின்னா அந்த ஒரு வார்த்தைக்கு வந்துட்டு நிறைய அர்த்தங்கள் வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் இன்றைய வந்துட்டு இன்னைக்கு நான் பேச போகிற தலைப்பில் வந்துட்டு பொருத்தமான ஒரு அர்த்தம் அப்படின்னா பேணுதல் அப்படிங்கிறது கடைப்பிடி கடைப்பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் மாதிரி சொல்லலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ நம்ம ட்ரெயின் வருது அப்படின்னா அஞ்சு மணிக்கு வர ட்ரெயினுக்கு வந்து நாலரை மணிக்கு நம்ம முன்னாடியே போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டால் நமக்கு அஞ்சு மணிக்கு வர ட்ரெயின் வந்துட்டு நாலு ஐம்பதுக்கு வரலாம். ஆனால் சில நேரத்தில் அஞ்சு ப பத்துக்கு வரலாம். ஆனால் அந்த அஞ்சு பத்தை தாண்டாது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், சில எப் எப்போ வந்துட்டு என்ன நடக்கும்னு தெரியாது. சில நேரத்தில் வந்து நம்ம டிக்கெட்டை மறந்து வச்சிடலாம், இல்லைன்னா அந்த ட்ரெயின் சீக்கிரமாக வந்துட்டு போயிடலாம். அதனால் வந்துட்டு இப்போ அஞ்சு மணிக்கு வரக்கூடிய ட்ரெயினுக்கு வந்துட்டு நாலு மணிக்கே வந்துட்டு நம்ம போய் உட்காந்துக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு செயலை வந்துட்டு கரெக்டாக நடக்கணுன்றதுக்காக முன்கூட்டியே வந்துட்டு அந்த செயல் நடக்கிறதுக்கான ஏதாவது ஒரு விஷயத்தை கடைப்பிடிக்கிறது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செயல்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு பேணுதலுக்கு வந்துட்டு ஒரு உதாரணமாக சொல்லலாம். இப்போது இன்னைக்கு வந்துட்டு பார்க்க போகிறது வந்துட்டு பேணுதல் அப்படிங்கிறது நம்மளோட மார்க்கம் மார்க்கம் வந்துட்டு ஒவ்வொரு அமல் செய்யும் போதும் பேணுதலை வந்துட்டு நம்ம கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த அடிப்படையில் வந்துட்டு நம்மளோட ஐந்து கடமைகள் கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இந்த அஞ்சு கடமை இந்த அஞ்சு கடமைகளையுமே வந்து நம்ம எப்படி ஒரு பேணுதலோடு பண்ணணும், என்ன ஒரு விதிமுறைகளோடு பண்ணணும் அப்படின்றத இன்றைக்கி பயானில் வந்து நம்ம பா பேச போகிறோம். முதலாவது கலிமா. உஸ்தா சொல்ல சொன்ன மாதிரியே லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி ஒரு கலிமாவை சொல்லி நம்ம இஸ்லாத்துக்குள்ளே வர்றது வந்துட்டு மிகவும் பெ ரொம்ப பெருமையான விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்துட்டு அந்த ஒரு பாக்கியத்தை நம்ம எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கான், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அந்த கலிமாவை பற்றி ஒரு நிகழ்வு மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அபு தாலிப் வந்துட்டு அவர் வந்து நம்ம இஸ்லாத்துக்குள்ளேயே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலில் தான் இருந்துகிட்ருப்பார். அவர் வந்துட்டு மரணிக்கிற நேரத்தில், கடைசி நேரத்தில் வந்துட்டு நம்ம ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அந்த தன்னுடைய பெரிய தந்தையை பார்ப்பதற்காக போவார். அப்படி போகும்போது அங்கே அங்கே வந்துட்டு அப்துல்லா, உமையார் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாருமே அங்கே இருப்பாங்க. இப்போ வந்துட்டு நம்ம ரசூல்லா வந்துட்டு தன்னோட பெரிய தந்தைகிட்ட சொல்கிறாராம், நீங்கள் பெரிய தந்தையே, நீங்கள் லா இலாஹ இல்லல்லா என்று கலிமாவை சொல்லி வந்துட்டு இஸ்லாத்துக்குள்ளே வாங்க, நான் உங்களுக்காக அல்லாஹ் கிட்ட வந்து மன்றாடுகிறேன், உங்களுக்காக அல்லாஹ் கிட்ட வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சுற்றி இருக்கவங்க எல்லாருமே அப்போ வந்துட்டு அந்த த நம்மளோட நபியோட வந்து பெ பெரியப்பா வந்துட்டு இப்போ இஸ்லாத்துக்குள்ளே வரப்போகிறாரா அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவங்க என்ன சொ அபுதாலிப் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இஸ்லாத்துக்குள்ளே வர்றது பெருசு இல்லை, இப்போ நான் கலிமாவை சொல்லி நான் இஸ்லாத்துக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னா நான் பேணி காக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம இஸ்லாத்துக்குள்ளே வர்றது மட்டும் பிர பெருசு கிடையாது. ஆனால் அங்கே நம்ம கொடுக்கப்பட்டிருக்க கடமைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு பேணி கா காக்கணும். நம்ம நம்மளோட ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஹராமான செயல்களை செய்யக்கூடாது, ஹலாலான செயல்கள் தான் செய்யணும். இப்படி வந்துட்டு ஹலால் ஹலாலுன்னு சொல்லிட்டு நமக்கு சில விஷயங்கள் இருக்கும். இப்போ முக்மீன்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது, காஃபிர் மாதிரி வாழ தேவையில்லை நம்ம யாருமே. அப் அப்படி வந்துட்டு இஸ்லாத்துக்குள்ளே வர்றது மட்டும் இல்லாமல் அதை பேணி காக்கணும். அதனால் வந்துட்டு நான் இப்போ வராமல் வ வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரசுல்லாவோட பெரிய தந்தை அவர்கள் சொல்லுவாங்களாம். இரண்டாவதாக தொழுகை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஒரு நாள் பள்ளிக்கு வந்து தொழுகிறதுக்காக வந்திருப்பாங்க. கூடவே மற்றொரு மனிதரும் வந்து தொழுதுட்டு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்துட்டு சலாம் சொல்லுவாங்களாம். இப்போ நம்ம ரசுல்லாவும் திருப்பி சலாம் சொல்லிட்டு, நீ போய் தொழுவீராக, ஏன்னா நீங்கள் தொழுகவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களாம். மறுபடியும் அந்த மனுஷன் இதை கேட்டுட்டு வந்துட்டு அந்த மனிதர் போய் தொழுதுட்டு மறுபடியும் வந்து நபிக்கிட்ட வந்து சலாம் சொல்லும்போது மறுபடியும் அதே தான், நீங்கள் போய் தொழுவீங்களா, தொழுங்க, நீ ஏன்னா நீங்கள் தொழுகவே இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்படி மூணு தடவை நடக்குமா. மூணாவது தடவை என்ன பண்ண மூணு தடவை ந நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மனிதர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களை நபியாக அனுப்பிய அனுப்பியவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், இதை விட சிறப்பாக எனக்கு தொழுக தெரியாது, நான் எப்படி தொழுகணும்னு நீங்களே எனக்கு கத்தி கற்றுக் கொடுங்க அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர்கிட்ட சொல்வாராம், முதல் நீ தொழுகையில் நிற்கும் போது பேணுதலோட முதல்ல தக்பீர் கட்டி பொறுமையாக நில்லுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு சஜிதா உங்களால் முடிஞ்சதை வந்துட்டு குரான்லேருந்து உங்களால் முடிஞ்சதை ஓதுங்க. அப்புறம் பொறுமையாக ருக்கு செய்யுங்க, மறுபடியும் பொறுமையாக எந்திரிங்க, அதுக்கப்புறம் சஜிதா செய்யுங்க. இது இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே ஃபஸ்ட்டு ஆறு தக் தக்பீர் கட்டுறதுல இருந்துட்டு சலாம் கொடுக்குற வரைக்கும் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் உங்களோட த தொழுகையில் வந்துட்டு சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற சொல்கிறதாக புகாரியில் இடம்பெற்றிருக்கு. இப்போ இதை வந்துட்டு அல்லாஹ் குரானில் எப்படி சொல்கிறான்னா, அல்லதீன ஹுவ அலா சலா சலவாத்தீன யு ஹா யு ஹாஃபிலீன யு ஹாஃபிலூன, அதாவது தொழுகையை வந்துட்டு கரெக்டாக அவர்கள் தொழுகையை க பேணுதலோடு நிறைவேற்றுகிறார்கள். இந்த இந்த வசனத்தில் வந்துட்டு அல்லாஹ் முக்மீன்களை வந்துட்டு குறிப்பிடுறான். முக்மீன்கள் வந்துட்டு அவங்களோட தொழுகை வந்துட்டு தவறாமல் குறித்த நேரத்தில் நிறைவேற்றுங்கிற நிறைவேற்ற செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்துட்டு சொல்லியிருக்கான். இந்த மாதிரி நம்ம நம்ம தொழுகும் போது ஏனோ தானோன்னு தொழுகாமல் நம்ம க ஃபஸ்ட்டு தக்பீர் கட்டுறதுலேருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக பண்ணி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி செய்யணும். மூணாவது என்ன அப்படின்னா நோன்பு. இப்போ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சும்மா பட்னி கிடப்புற பட்னி சாப்பிடாம இருக்கிறது மட்டும் நோன்பு கிடையாது.
யார் ஒருவர் வந்துட்டு எந்த ஒரு தீய செயல்களையும் எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டுட்டு நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம அல்லாஹ்க்காக நோன்பு இருக்கேன், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தண்ணி குடிக்காமல் நான் தாகித்து இருக்கேன் த தாகித்து இருக்கேன்னு சொல்லும்போது அந்த அல்லாஹ்க்கு வந்துட்டு அந்த ஒரு விஷயம் தேவையே கிடையாது. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ நோன்பு வைக்கும்போது நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள், அதாவது நோன்பு வை இப்போ ஒரு ஒரு மனிதன் நோன்பு நோக்கிறான் அப்படின்னா அவன் ஐ ஐந்து வேளையும் தொழுகணும், குர்ஆன் வாசிக்கணும், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை எதுவுமே பண்ணாமல் நான் நோன்பு வைக்கிறேன், அல்லாஹ்க்காக நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம நோன்பு வைக்கிறதுல எந்த ஒரு எந்த ஒரு பலனுமே கிடையாது. அல்லாஹ்வும் வந்துட்டு அதை விரும்புறது இல்லை. இந்த மாதிரி நோன்பு வைக்கிறதுல வந்துட்டு ஒரு சில சட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி சக்காத்து சக்காத்து கொடுக்குறது. இப்போ நம்ம சக்காத் கொடுக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு பேணுதலோடு கொடுக்குறோமோ அதே அளவுக்கு அல்லாஹ்விடத்துல வந்துட்டு நமக்கு வந்துட்டு நற் நன்மதிப்பு வந்துட்டு கூட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. இப்போ இந்த இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு போகும்போது ஹஜ்ஜுக்கு போகும்போது ஏனோ தானோன்னு ஹஜ்ஜு செய்யாமல் யார் யார் ஒருவர் எந்த பாவத்திலும் ஈடுபடாமல் அல்லாஹ்க்காக அல்லாஹ்வை நினைச்சு ஹஜ்ஜு செய்கிறார்களோ அவங்க வந்துட்டு தன்னோட தாய் வயிற்றுல பிறக்கும்போது எப்படி எந்த ஒரு பாவமும் அறியாமல் இருப்பாங்களோ அதே மாதிரி திரு அதே மாதிரி அந்த மனிதர் வந்து திரும்புகிறான், எந்த ஒரு பாவமும் அறியாமல் அந்த மனுஷன் வந்துட்டு மறுபடியும் திரும்புகிறான், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு புகாரியில் வந்துட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த ஐந்து கடமைகளையுமே ஒவ்வொரு விஷயங்களும் பேணுதலோடு நம்ம பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி தான் ஒழு செய்கிறது. இப்போ நம்ம ஒழு செய்யும் போது ஒரு தடவை வந்துட்டு முகம், கை, கால் எல்லாத்தையுமே கழுவுனாலே போதுமானது. நம்ம மூணு தடவை பண்ணுவோம். ஸோ இப்போ ஒழு செய்கிறதுல ஒரு பேணுதலான ஒரு விஷயம் இருக்குது. இதே மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்குது. இப்போ ஒரு ம ஒரு நாள் வந்துட்டு ஒரு மனிதர் வந்துட்டு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட வந்துட்டு நான் வந்துட்டு சொர்க்கவாசி ஆகிறதுக்காக எனக்கு ஏதாவது நற்செயல்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக கேட்குறாங்களாம். சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் இவருக்கு என்ன ஆச்சு, எதுக்கு இவ்வளோ அவசரமாக கேட்குறாங்கன்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க கிட்ட திரும்பி நீங்கள் வந்துட்டு அவருக்கு ஏதாவது வேலை இருக்கும், அவசரமான தேவைகள் ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதருக்கு ரசூலுல்லாஹ் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, நீ அல்லாஹ் அல்லாஹ் வந்துட்டு நீ வணங்கணும், அல்லாஹ்வுக்கு இணையாக எதையுமே நீ இப்போ வைக்கக்கூடாது, அதே மாதிரி உண உறவுகளை வந்துட்டு பேணி காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது எல்லாத்தையுமே பண்ணால் நீ சொர்க்கவாசி ஆகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உறவுகளை பேணி காக்காதவர் வந்துட்டு சொர்க்க சொர்க்கத்துக்குள்ளே நுழைய முடியாது என்பது புகாரியில் இடம்பெற்றிருக்கு. இந்த மாதிரி உறவுகளை பேணி காக்கிறது, ஒழுவை வந்துட்டு முறையாக செய்வது, நம்மளோட கடமைகளை வந்துட்டு முறையாக செய்வதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்துட்டு பேணுதலை வந்துட்டு நம்ம காக்கணும். அதே மாதிரி வந்துட்டு இபாதத்தை காக்கிறது. இப்போ வந்துட்டு நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வீட்டுக்கு வந்துட்டு மூணு பேர் கொண்ட குழு ஒருத்தவங்க வந்துட்டு வருவாங்களாம். வந்து நம்ம ச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வணக்க வழிபாடுகளை பற்றி கேட்க போ கேட்பாங்க. அப்படி கேட்டு அவங்களுக்கு அதை தெரிவிக்கும் போது வந்துட்டு இவங்க எல்லாமே நம்ம நபியோட வணக்க வழிபாட்டை வந்துட்டு குறைச்சி ம மதிப்பிடுற மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த மூணு பேருமே வந்துட்டு இதுக்கு சமாதானம் கூறிட்டு அந்த மூணு பேர்த்தில் ஒருத்தர் சொல்கிறாராம், நான் இனிமேல் இந்த இரவு எதுவுமே தூங்காமல் ஒவ்வொரு இரவுமே வந்துட்டு நான் இரவு ஃபுல்லாக தொழுதுகிட்டே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் சொல்வாராம். ரெண்டாவது மனிதர் சொல்வாராம், நான் வந்துட்டு இந்த கா ஒரு நாள் கூட விடாமல் கா ஒரு நாள் கூட விடாமல் காலம் முழுவதும் நோன்பு நோற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாராம். மூணாவது வந்து நான் எந்த ஒரு பெண்ணுமே மனம் எடுத்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்படி சொல்லிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், நான் வந்துட்டு நீங்கள் மூணு பேர் இப்படி சொல்கிறீங்களே, நான் வந்துட்டு உங்கள் மூணு பேரை விட நான் அல்லாஹ்க்கு வந்துட்டு அஞ்சி வாழ்பவன். நான் மூணு உங்கள் நீ உங்கள் மூணு பேரை விட நான் வந்துட்டு அல்லாஹ்க்கு வந்துட்டு பயந்து நடப்பவன். ஆனாலும் நான் வந்துட்டு நோன்பு நோற்பேன், விடு விடுவேன், அதே மாதிரி தொழு தொழுகவும் செய்வேன், அதே மாதிரி நான் பெண்களை வந்துட்டு மணமுடிக்கவும் செய்வேன். இப்படி யார் ஒருவர் என்னோட வழிபாடுகள்லேருந்து த தள்ளி போகிறாங்களோ அவங்க வந்துட்டு என்னை சார்ந்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த மாதிரி நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதை கரெக்டான முறையில் பேணி காக்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இனிமேல் எல்லா விஷயங்களையும் பேணுதலோடு செய்வோம் என இந்த ஒரு ஹதீஸில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.